சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு அறுநூறு ரூபாய் உயர்ந்து புதிய உச்சத்தை எட்டி ஐம்பத்து ஐந்தாயிரத்து அறுநூற்று எண்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ரவுடி ஆல்வினை தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்ததும் தாக்குதல் நடத்த தொடங்கியதால் போலீசார் அவனை சுட்டுப்பிடித்தனர். கோவையில் ரவுடியை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குரூப் போர் தேர்வுகளில் அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்களை விட கூடுதலாக அதிகரிக்க திட்டமிட்டிருப்பதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. திருப்பதி லட்டில் மாட்டிறைச்சி கொழுப்பு விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பாக சீமானிடம் கேள்வி எழுப்பிய போது லட்டு தயாரித்த நிறுவனத்தை தான் கேட்க வேண்டும், நாட்டில் இதுதான் பிரச்சனையா, சாப்பிட்ட அனைவரும் உயிருடன் தானே இருக்கிறார்கள், அதில் எதுவும் பிரச்சனை இல்லைதானே என்றார். டெல்லி மாநில முதல்வராக அதிஷ் இன்று மாலை பதவியேற்கிறார். இதற்கிடையே குடியரசுத் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டதுடன் அதிஷியை அதிகாரப்பூர்வமாக டெல்லி மாநில முதல்வராக அறிவித்தார். குவாட் மற்றும் ஐநா மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இன்று காலை பிரதமர் மோடி அமெரிக்கா புறப்பட்டார். ஜம்மு காஷ்மீரில் பள்ளத்தாக்கில் பேருந்து கவிழ்ந்து நான்கு ராணுவ வீரர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். திருப்பதி லட்டு விவகாரத்தில் அதிகாரிகள் மத தலங்களின் புனிதத்தை பாதுகாக்க வேண்டும் என்று ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். இலங்கை அதிபர் தேர்தல் இன்று காலை தொடங்கியது. சரியாக ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் மாலை ஐந்து மணி வரை தொடர்ந்து வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்று தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என கைப்பற்றி சாதனை படைத்துள்ளது. சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்று வரும் டெஸ்ட் போட்டியில் இந்திய வீரர் சுப்மன் கில் இரண்டாவது இன்னிங்ஸில் அரை சதம் விளாசினார்.